தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கட்டுமான தொழிலாளர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம், மதுராந்தகம் மாவட்டம், இங்கே வந்து கட்டுமான தொழிலாளர்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குழு வந்து பார்த்தீங்கன்னா இயங்கிட்டு இருக்கு. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லைங்க, 36 வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீம் வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டுட்டு இருக்கு. ஆனா இந்த டீமோட வளர்ச்சி அப்படிங்கிறது வெளியே யாருக்குமே தெரியல. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த டீம் இது வரைக்கும் எந்த ஒரு விளம்பரம் அப்படிங்கிறத எதிர்பார்த்து எதுவுமே வந்து பண்ணல. அவங்களோட சுயநலத்துக்காக பண்ணல, மக்களோட பொது நலத்துக்காக மக்களுக்கு தேவையான உரிமைகளையும் அவங்களுக்கு அரசாங்கத்து மூலம் கிடைக்கக்கூடிய அனைத்து வகையான வளர்ச்சிகளையும் ஸோ நலத்திட்டங்களையும் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டு இருக்காங்க. இன்னைக்கு நாங்க இவங்களோட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள் மூலமா இந்த ஒரு குழுவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துக்கு அடையாளப்படுத்துறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்மளோட சங்கத்து பேர்லயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அது வந்து ஒரு பெருமையான விஷயம். நம்மளோட முக்கிய நிர்வாகிகள் எல்லாருமே இருக்காங்க. இதை பத்தினா வந்து பார்த்தீங்கன்னா ஐயா திரு தங்கப்பெரு தமிழமுதன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஐயா நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
சங்கத்துடைய மாநில பொதுக்குழு கூட்டம் வந்து நம்முடைய மாநில தலைவர் விஜய் குமார் அவருடைய தலைமையில வந்து நடைபெறுது. இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு வந்து வரவேற்புரை போடுறதுக்காக வந்து மாநில பொதுச் செயலாளர் எம்.எல். ராஜசேகரன் அவர்கள் வரவேற்பு நிகழ்த்துகிறார்.
சரிங்க.
அடுத்ததாக வரவேற்புடைய இணைந்து மாநில பொருளாளர் ஏ. ஜான் விஜயகுமார் அவர்கள் இணைந்து செயல்படுகிறார். அதற்காக இந்த நிகழ்விலே முன்னிலையாக, இந்த சிறப்பான ஒரு நிகழ்ச்சிக்கு முன்னிலையாக மாநில துணைத் தலைவர் கே. கண்ணன், மாநில துணை பொதுச் செயலாளர் ஜி. பழனியாச்சாரி, மாநில செயற்குழு தலைவர் எஸ். அர்ஜுனன், மாநில துணை பொதுச் செயலாளர் கே. ஐயனாரப்பன், அபிராமி எல். ராமு, மாநில ஒருங்கிணைப்பாளர் தங்கப்பெரு தமிழமுதன் ஆகிய நான் உள்பட தோழமை அமைப்பிலிருந்தும் நம்மோடு பயணிக்க வருகிறார்கள். இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு நன்றி உரையாக செங்கை கிழக்கு மாவட்டத்துடைய செயலாளர் அன்பு சகோதரர் பி. கங்காதரன் அவர்கள் நன்றி உரை செய்து நாட்டுப்பண்ணோடு நிறைவு பெற இருக்கிறது. இந்த நல்ல ஒரு நிகழ்வு நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய சங்க வளர்ச்சியை நம்ம உறுப்பினராக இருந்தால் என்னென்னலாம் சலுகை கிடைக்குது, எப்படிலாம் கிடைக்குது, ஏற்கனவே எப்படிலாம் கிடைச்சிது, எத்தனை பேர் வந்து அதை அனுபவிச்சிருக்காங்க, மேற்கொண்டு நாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த ஆளுமைகள் சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து மூத்த வழக்கறிஞர்கள் வராங்க, வழக்கறிஞர் சங்கத்துடைய செயலாளர் வராங்க,
சந்தோஷம் ஐயா.
பல்வேறு வகையான முக்கிய நிர்வாகிகள் வராங்க. இந்த நிர்வாகிகளோடு நம்ம நிர்வாகிகளும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சி வந்து மீண்டும் சொல்றாங்க, 22ஆம் தேதி ஆர்ஏஆர் சாந்த மகால் LIC பக்கத்துல GST சாலையில இருக்கிற சாந்த மகால்ல பொதுக்கூட்டம் காலையில சரியா 9 மணிக்கு ஆரம்பிக்குது. நேரம் தவறாம நாம வந்தா அந்த நிகழ்ச்சியை நாம சிறப்பா வந்து முடிச்சுட்டு சந்தோஷமா போகலாம். மதிய உணவு சிறப்பான வந்து மதிய உணவு அனைவருக்கும் ஏற்பாடு செஞ்சிருக்கோம்.
நம்ம சங்கத்தோட மாநில தலைவர் திரு விஜய் குமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வார்த்தைகள் சொல்லுவாங்க. சொல்லுங்க ஐயா.
இது வரைக்கும் கட்டுமான தொழிலாளர்கள் உண்டான பணம் பயனெல்லாம் வந்து ஒரு சேவை மனப்பான்மை தான் நாங்கள் வந்து அவங்களுக்கு வாங்கி தந்துன்னு இருக்கோம். இது வரைக்கும் இனிமேல் மட்டும் வாங்கி தருவோம். தொழிலாளர்கள் அனைவரும் வந்து வாரியத்தில் சேர்ந்து பயன்பெறணும். இன்னும் வந்து நான் இன்னும் வந்து தொழிலாளருக்கோசம் நாங்கள் உண்மையாக உழைச்சின்னு இருப்போம் அதில். அதனால் வந்து பெருமளவில் வந்து தொழிலாளர்கள் வந்து வாரியத்தினுடைய பணப்பயனை பெறுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். பொதுக்குழு அனைவரும் வந்து கலந்துக்கணும்.
சரிங்க சரிங்க, கண்டிப்பா ஐயா.
பார்த்து திருப்பி.
ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சங்கத்தோட மாநில பொதுச் செயலாளர் திரு ராஜசேகர் ஐயா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் பண்ணலாம்.
மக்களை சேகரிக்கணும், அவங்களை கண்டெடுக்கணும். அவங்க எங்கெங்க இருக்கிறாங்கன்னு பார்க்கணும்னு சொன்னா அந்த இடத்தை கண்டுபிடிக்கணும் ரொம்ப கஷ்டம். அது எங்க தலைவர் முன் சொல்றாங்க, எல்லாருமே நாடு தழுவிய அளவுல போயிட்டு பட்டி தொட்டெல்லாம் போயிட்டு சேர்த்தோம். அப்போ வந்து இவர் தான் கட்டுமானம், இவர் தான் இவர் சொல்ற மாதிரி அவங்களை கண்டெடுத்து நாங்கள் எடுத்து வந்து உள்ள சேர்க்கிறோம். இந்த பிரதிபலனை பயனாளிகள் எப்படி கண்டுபிடிச்சன்றது முக்கிய செல்வ. அவங்க அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தாத இருக்காங்க. எங்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த கோரிக்கை வாயிலாக இன்னும் பல ஆண்டுகள் நம் சங்கம் வளர வேண்டும் என்பதும், இந்த பொதுக்குழு வாயிலாக அவர்களுடைய கருத்துக்களை வரக்கூடிய தொழிற்சங்கத்துடைய பிரதிநிதிகள் என்ன அப்படி எல்லாம் வரவங்களுக்கு அவங்களுடைய கருத்தை பெற்று சங்கத்தை சேர்ந்து வாரிய அட்டைகளை பெற்று பயனிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
சரிங்க. இங்க இருக்க முக்கிய நிர்வாகிகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா பரிமாறிக்கிட்டாங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நானும் ஒரு கட்டிட தொழிலாளியோட மகன் அப்படிங்கிறத சொல்றது நான் ரொம்ப பெருமைப்படுறேன். என்னோட அப்பாவும் பார்த்தீங்கன்னா இந்த சங்கத்துல தான் பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்புல இருக்காங்க. ஸோ அவரோட உழைப்பில் வளர்ந்து தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெவலில் வந்திருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஸோ அந்த சேனல் நம்மளோட சங்கத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நம்மளோட இந்த கலந்துரையாடல் வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய நோக்கம் அப்படிங்கிறது வரப்போற 22ஆம் தேதி மாநில பொதுக்குழு கூட்டம். இது ரொம்ப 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 முக்கியமானது. ஏன்னா 20 அம்ச கோரிக்கைகளையும் தீர்மானங்களையும் பார்த்தீங்கன்னா இந்த பொதுக்குழு கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற்ற போறோம். இதுக்கு மக்களாகிய நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுவோம். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழிலாளருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு உணர்வு வரணும். நாமளும் வந்து பார்த்தோன்னா உழைக்கிறோம், நமக்கும் வந்து பார்த்தோன்னா அரசாங்கத்துக்கிட்ட இருந்து கிடைக்க வேண்டிய எல்லா பலன்களும் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வரும். அப்படி வந்துச்சுன்னா நீங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 22ஆம் தேதி நடக்க போற மாநில பொதுக்குழு கூட்டத்துல கலந்துக்கங்க. கலந்துக்கிட்டு நமக்கு என்னென்னலாம் அரசாங்கத்திலிருந்து கிடைக்காம இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டு அது உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம மாநில தலைவர் சொன்ன மாதிரி முதல்ல நம்ம வந்து பார்த்தோன்னா இதுல ஒரு உறுப்பினர் ஆகணும். உறுப்பினர் ஆயிட்டு அதுக்கப்புறமா தான் நமக்கு தேவையான பலன்கள் எல்லாமே கிடைக்கும். ஸோ அதனால நீங்க தவறாமல் இந்த 22ஆம் தேதி மாநில பொதுக்குழு கூட்டத்துக்கு வாங்க. ஸோ நேரில் வந்து பார்த்தோன்னா நம்ம எல்லாரும் பார்க்கலாம். உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் மற்றும் எங்களோட குழு. நன்றி, வணக்கம்.